அஸ்ஸலாமு அலைக்கும். உன் தாய் மற்றும் தந்தையின் முன் உரத்த குரலில் பேசாதே. பெற்றோரை வேதனைப்படுத்துவது அல்லாஹ் இந்த உலகிலேயே தண்டிக்கும் மூன்று பாவங்களில் ஒன்றாகும். நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெற்றோரின் மனதை வேதனைப்படுத்துபவனுக்கு இந்த உலகிலேயே தண்டனை தொடங்கும். பின்னர் மரண நேரத்திலும் கப்ரிலும் மறுமையிலும். உன் தாய் போகாதே என்று சொன்னால் போகாதே. தந்தை தடை செய்தால் கீழ்ப்படிய வேண்டும். கால்பந்து விளையாடுவதற்கு, பயணத்திற்கு, உலாவுவதற்கு, எதற்காகவும் அவர்கள் போகாதே என்று சொன்னால் கீழ்ப்படிய வேண்டும். ஒரு இளைஞனின் கதையை சொல்கிறேன். அவன் பெயர் ஃபாதில். தந்தை இறந்துவிட்டார். தாய் மட்டுமே இருந்தார். நண்பர்கள் மக்காவுக்கு உம்ரா செல்ல அழைத்தனர். ஃபாதில் தன் தாயிடம் கேட்டான், நான் போகலாமா? தாய் சொன்னார், மகனே போகாதே, என்னை பார்க்க யார் இருக்கிறார்கள், பின்னர் போகலாம். ஃபாதிலுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் காட்டிக்கொள்ளவில்லை. நண்பர்கள் கேலி செய்தனர், உம்ராவுக்கு போகக்கூட உன் தாய் அனுமதிக்கவில்லையா? ஃபாதில் வீட்டுக்கு திரும்பி மீண்டும் கேட்டான். தாய் தடுத்தார். ஆனால் இளமையின் உற்சாகத்தில் அவன் நினைத்தான், உம்ரா நல்ல காரியமல்லவா? தாயின் அனுமதி எதற்கு? பொருட்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். தாய் எழுது கூப்பிட்டார், மகனே போகாதே. ஃபாதில் கேட்காமல் சென்றான். பயணத்தில் மனதுக்கு அமைதியில்லை. நண்பர்கள் முன்னே சென்றுவிட்டனர். ஃபாதில் தனியாக ஆனான். ஒரு பள்ளிவாசலில் தொழுகைக்காக நுழைந்தான். வெளியே வந்தபோது ஊர்க்காரர்கள் அவனை பிடித்தனர். அந்த ஊரில் திருட்டு நடந்திருந்தது. திருடன் பள்ளிவாசலுக்கு ஓடியதாக அவர்கள் நினைத்தனர். ஃபாதிலை திருடன் என நினைத்து அடித்தனர். தண்டனையாக அவனது கைகளும் கால்களும் வெட்டப்பட்டன, கண்கள் சூடு வைக்கப்பட்டன. ஒரே நாளில் எல்லாம் இழந்தான். தெருவில் வீசப்பட்டபோது ஃபாதில் அழுதான். என் தாயின் வார்த்தையை கேளாமல் போனதற்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை இது. பயணிகள் அவனை ஒரு வீட்டின் முன் வைத்தனர். தாய் வெளியே வந்தார். ஃபாதிலை அடையாளம் காணவில்லை. கைகள் இல்லை, கால்கள் இல்லை, இரத்தத்தில் குளித்திருந்தான். ஃபாதில் கூப்பிட்டான், அம்மா, நான் தான் உன் மகன். உன் வார்த்தையை கேளாமல் போனதற்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை. தாய் கதறி அழுதார். மக்காவுக்கு உம்ரா செல்வது நல்ல காரியம். ஆனால் தாய் தடுத்தால் கீழ்ப்படிய வேண்டும். நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெற்றோரை வேதனைப்படுத்துபவனுக்கு மூன்று தண்டனைகள் இந்த உலகிலேயே கிடைக்கும். 1. ஆயுள் குறைக்கப்படும். 2. நல்ல மரணம் கிடைக்காது. 3. உன் பிள்ளைகள் உன்னிடம் அதே நடத்தையை காட்டுவார்கள். ஒரு சஹாபி கேட்டார், நபியே, மிகவும் கடமை யாரிடம்? 3 முறை நபி கூறினார்கள், உன் தாயிடம், பின்னர் உன் தந்தையிடம்.
தாய் கர்ப்பம் தாங்கினார், பிரசவ வலியை சகித்தார், பால் ஊட்டி வளர்த்தார். இந்த மூன்று காரியங்களும் தாயுடையவை. சிலர் தாயை திரும்பி பார்ப்பதில்லை. முதியோர் இல்லங்கள் நிரம்புகின்றன. தாயின் முன் உரத்த குரல் எழுப்புபவர்கள், அவர்களை வேதனைப்படுத்துபவர்கள், உன் பிள்ளைகளும் உன்னிடம் அதையே செய்வார்கள். ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். என் தாய் சொன்னார், இளமையில் நான் என் தந்தையிடம் சொல்லக்கூடாத வார்த்தையைச் சொன்னேன். ஆண்டுகள் கழித்து என் மகன் 5வது வயதில் என்னிடம் அதே வார்த்தையைச் சொன்னான். உன் பெற்றோரிடம் நீ செய்வது உன் பிள்ளைகள் திருப்பிச் செய்வார்கள். அல்லாஹுவின் பள்ளிவாசலுக்காக தானம் கேட்கிறேன். ஹலால் பணம் மட்டுமே வேண்டும். ஒரு சாக்கு சிமெண்டோ ஒரு செங்கலோ உன் திறனுக்கு ஏற்ப கொடு. நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பதற்கு முந்தைய நாள் 7 திர்ஹம் ஆயிஷா பீவியிடம் தானமாக கொடுக்கச் சொன்னார்கள். மரண வலியை தாங்க முடியாமல் நபியே மலக்கிடம் மெதுவாக பிடிக்க கேட்டார்கள். தானம் கொடுத்தால் மரண நேரத்தில் அல்லாஹ் சுவர்க்கத்தை காட்டுவான். பள்ளிவாசலை உதவியவனை பள்ளி சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். அல்லாஹ் நமக்கு ஈமானை வழங்கட்டும்.